விடாமுயற்சி படத்தோட அடுத்த கட்ட படப்பிடிப்பு ஜூன் மாதம் துவங்க இருக்கிற இந்த நிலையில் இப்போ குட் பேட் அக்லி படத்தோட முதற்கட்ட படப்பிடிப்பு ஆரம்பமாகி இருக்கு. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் சமீபத்தில் வெளிவந்து நல்ல வரவேற்பையுமே பெற்றிருக்கு. இந்த நிலையில் படத்தோட அஜித்துக்கு ஜோடியாக நடிக்க போகிற நடிகை குறித்து தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அவர் வேற யாரும் இல்லைங்க, நம்ம நடிகை நயன்தாரா தான். குட் பேட் அக்லி படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக நடிக்கிறாராம். முதற்கட்ட படப்பிடிப்பில் இரண்டு நாட்கள் நயன்தாரா பங்கேற்கிறாருங்கிற தகவல் வெளியாகிருக்கு. மேலும் இந்த படத்தில் கதாநாயகியா ஏற்கனவே இளம் சென்சேஷனல் நடிகை ஸ்ரீலீலா கமிட் ஆகியிருக்காருங்கிற தகவல் வெளிவந்திருந்த நிலையில் நயன்தாராவும் இப்போ கமிட் செய்யப்பட்டிருக்காராம். இந்த படத்தில் நடிகை நயன்தாரா ரூபாய் பத்து கோடி சம்பளம் வாங்கியிருக்காராம். ஏற்கனவே பில்லா, ஏகன், ஆரம்பம், விஸ்வாசம் இது போன்ற படங்களில் அஜித்துக்கு ஜோடியாக நடிச்சிருந்த நயன்தாரா குட் பேட் அக்லி படத்தின் மூலமாக அஞ்சாவது முறையாக அஜித்தோட இணைஞ்சு நடிக்கிறாருங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவலை பிரபல பத்திரிகையாளர் பிஸ்மி தெரிவிச்சிருக்காருங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. நீங்கள் யாரெல்லாம் அஜித் நயன்தாராவோட இந்த படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.